அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதி, ஆவணி மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு இந்த மாதத்தின் முதல் தேதி வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 தேதி ஓட்டுறதுக்குள்ளாரியே வாங்கின சம்பளமானது தீர்ந்து போயிட்டு கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கவங்கெல்லாம் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக இந்த மாதம் முழுக்க ஏதாவது ஒரு வகையிலேருந்துட்டு உங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். அதாவது இல்லைங்காத அளவுக்கு ஏதாவது ஒரு எதிர்பாராத பணம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு போட்டு ஒன்று எழுதி குளிங்க, கையில் ஒரு சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க, மாதம் முழுக்க பணம் வரும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே அந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிங்க, இல்லைன்னா முகம் கை காலை கழுவிக்கோங்க, கையில் அந்த சிம்பலை வரைஞ்சிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். நீங்களும் அது பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர 7 அரிசியை வச்சு உங்கள் பணத்தை 7 மடங்கு பெருக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்தும் ஒரு வீடியோ காலையில் வந்து போட்டிருக்கிறேன். அதை செய்யறதுக்கு பெருசாக எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் மட்டும் ஸ்கிப் பண்ணால் போதும். அதை கூட நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த நாளில் தண்ணீரை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். எப்போதுமே தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் வந்து பலன் மிகுந்தது, சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. அதுவும் இன்றைக்கி திங்கட்கிழமை நாளாக இருக்குது, சந்திரனுக்குரிய நாள். சந்திரனுடைய அம்சம்னு பார்க்கும்போது அரிசி, தண்ணீர். அரிசியை வச்சு காலையில் பதிவுலேயே சொல்லிட்டேன். இப்போ தண்ணீரை வச்சு இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோம். அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த பதிவில் ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணுங்கிறது ரெண்டையுமே வந்துட்டு நான் சொல்லிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எந்த மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை ஒத்து வருதோ அது மாதிரி நீங்கள் செஞ்சு பலனடைங்க. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டிருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்ன பரிகாரங்கள் செஞ்சிருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு பெஸ்ட்டான டைமுன்னு பார்க்கும்போது மதியம் வரக்கூடிய 2:48 நிமிஷத்துலேருந்து 3:36. இந்த 48 நிமிஷம் பார்த்திங்கன்னா நமக்கு பணவசிய நேரமாக வந்து இருக்குது. சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் பணவசிய நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் வித்தியாசம் வந்து உண்டு. அதனால் நீங்கள் இந்த பணவசிய நேரம் செய்வதற்கு உங்களுக்கு வசதியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் செய்கிறது சிறப்பு. சரிங்களா? இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா டம்ளர்லேயோ சொம்புலேயோ வந்துட்டு தண்ணீர் எடுத்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா பாட்டிலில் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து கண்ணாடியா பீங்கானா பிளாஸ்டிக்கானு எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். எது இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு குடிக்கக்கூடிய தண்ணீர் தழும்பு தழும்ப பிடிச்சி வச்சுக்கோங்க. அதாவது குறையா இல்லாமல் நிறைவாக வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பண வரவை அதிகரிக்கணும்ட்டு தானே. அப்போ பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதனால் ஏதாவது ஒரு சில்லறை காசு எடுத்துக்கோங்க. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபான்னு எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொருட்களை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ எங்கே உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஆஃபீஸில் இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் மட்டும் யார்கிட்டையும் பேசாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல நீங்கள் உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஆனால் நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் உட்காரணும். சரிங்களா? இப்போ முன்னாடி தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல இந்த காசை வந்து எனர்ஜைஸ் பண்ணிக்கலாம். காசை எனர்ஜைஸ் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சரி, புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்லிடுறேன். ரெண்டு கைக்கு நடுவுலையும் காசை வச்சுட்டு ரெண்டு கையும் மெதுவாக வந்துட்டு அப்படியே நீங்கள் ரப் பண்ணணும். மெதுவாக வந்துட்டு தேய்க்கணும். இப்படி தேய்க்கிறது மூலமாக காசும் வந்து சூடாகும், அந்த பாம் சக்கராவும் வந்து ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த காசை உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நேற்றைய பதிவில் ஒரு சிம்பல் வந்து வரைய சொல்லியிருந்தேன் பணவரவுக்காக. அந்த சிம்பல் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து போட்டிருப்பீங்க. ஒருவேளை அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதை இப்போ நான் காட்டுற பாருங்கள், இதுதான். இப்போ இந்த சிம்பிளை நீங்கள் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இடத்துல கூட நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? வரையறதுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை கலர் பேனை எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லை காலையிலே நாங்கள் இதெல்லாம் வரைஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இந்த காசை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ வந்துட்டு வலது கை கொண்டு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பவர்ஃபுல்லான வேர்டு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த சுவிட்ச் வேர்டை சொல்வதன் மூலமாக நமக்கு மாதம் முழுக்க வந்து பணம் பெருகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளித்தோரா, பிளித்தோரா, பிளித்தோரா. இந்த பிளித்தோரா வேர்டு நம்ம சேனலில் அதிகமாக யூஸ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்குது. அதனால் நீங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. உங்களுக்கே போதும்னு சொல்லும்போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு விசுவலைஸ் பண்ணணும். நிறைய பணம் நம்மக்கிட்ட சேர்ந்துட்டு மாதிரியும், தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிற மாதிரியும், பீரோவில், கபோர்டில், பர்ஸ்லலாம் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள். இந்த தண்ணீரில் உங்களுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி டாலர் சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதுதான். இந்த சிம்பிள் வந்துட்டு நீங்கள் தண்ணிக்குள்ளே வந்துட்டு லைட்டாக விரல் விட்டு வரைஞ்சிக்கோங்க. அப்படி தண்ணீரில் விரல் விட்டு வரைகிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரியே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாவோ, இல்லை பாட்டிலில் வந்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் முக்கால்வாசி தான் இருக்குது, என்னால் அந்தளவுக்கு விரலை விட்டு வரைய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு அதுக்குள்ளே தண்ணியில் கைப்படுற மாதிரி ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு இந்த டாலர் சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? அதாவது தண்ணீருக்குள்ளே விட்டும் வரையலாம், இல்லைன்னா தண்ணீர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு அங்கேயும் வந்துட்டு நீங்கள் இந்த டாலர் சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். இப்போ வரைஞ்சிட்டு இந்த தண்ணி பாட்டிலை உங்கள் கையில் வச்சுக்கோங்க, டம்ளர் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் ஏதாவது சொல்லுங்கள். I received lots of money, எனக்கு தேவைக்கும் அதிகமாகவே பணம் கிடைக்கின்றது, அளவில்லாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே வந்துட்டு இமேஜினும் பண்ணுங்கள், நிறைய பணம் இருக்கிற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிப் பண்ணி குடிச்சிடணும். மடக்குன்னு வந்து ஊற்றக்கூடாது. எப்போதுமே நம்ம தண்ணீரை வச்சு குடிக்கிற மாதிரி பரிகாரம் சொல்லும்போது அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கணும், ரசித்து குடிக்கிற மாதிரி குடிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த காசு நம்ம வச்சு எனர்ஜைஸ் பண்ண பாருங்கள். இந்த காசை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. முக்கியமாக இதை வந்து நீங்கள் இந்த மாதம் முழுக்க செலவு பண்ணாத மாதிரி ஏதாவது ஒரு அடையாளப்படுத்தி வைக்கிறது நல்லது. அதாவது ஒரு பேப்பரில் வந்துட்டு நீங்கள் மடித்து வைக்கலாம், இல்லை ஜிப்லாக் கவரில் வந்து போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா முதல் தேதி அன்னைக்கு, அதுவும் பணவசிய நேரத்தில் எனர்ஜைஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க. சரிங்களா? அதனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது எங்கே இருக்குதோ அங்கே வந்துட்டு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதை ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழித்து இப்போ அக்டோபர் 1 வரும் இல்லையா, அப்போ நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம், கோவில் உண்டியலில் போடுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், அதே சமயத்தில் கை மேல் பலன் கொடுக்கும். அவசியம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். முடிஞ்சு இன்னொரு சின்ன டிப்ஸும் இதுலேயே நான் சொல்லிடுறேன். இப்போ தண்ணீரில் இந்த டாலர் சிம்பல் வரைஞ்சி குடிங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இன்றைக்கி மட்டும்ட்டு இல்லாமல் தினமுமே நீங்கள் தண்ணீர் குடிப்பீங்க இல்லையா, அப்போ இது மாதிரி வந்துட்டு தண்ணீருக்கு மேலே இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு குடிக்கிறது இன்னும் நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். குடிக்கும் போதெல்லாம் அப்படி பண்ணணுன்ட்டு சொல்ல, ஒரு நாளைக்கு ஒரு 4-5 தடவை தண்ணி குடிக்கிறீங்கன்னா அதில் ஒரு தடவையாவது நீங்கள் இந்த மாதிரி குடிக்கிறது சிறப்பு. சரி, இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.